Kanniyakumari யில் இடையூறாக உள்ள tasmac கடையை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் விடியா அரசுக்கு எதிராக கோஷமிட்டு கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. களியக்காவிளை அருகே உள்ள கோழிவிளை சந்திப்பு பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு tasmac மற்றும் மதுபான பாரில் போதை ஆசாமிகள் குடித்துவிட்டு தகராறு செய்வதும் நிர்வாண கோலத்தில் சாலையில் விழுந்து கிடப்பதும் வாடிக்கையாக உள்ளது. இதனால் பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் வெளியில் செல்ல முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பாரில் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட நிலையிலும் மாவட்ட நிர்வாகமும் காவலர்களும் கண்டுகொள்ளாததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடியா ஆட்சியில் அரங்கேறும் போதை கலாச்சாரம், கொலை சம்பவங்கள் மக்கள் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி உள்ளது.
மீனை கேറി കിടപ്പാനുവോ കുടിച്ചും കൊണ്ട് யாடாய கிடக்குன்னு சொல்லி ரெங்கி தெறி விழிப்பானுவோ, பச்சைக்கு விழிப்பானுவோ. விஷமாண்டி குடிச்சாலும் எங்களுக்கு இத்தனை சங்கடம் இல்லை. அத்தனை மட்டும் நம்ம கஷ்டம் அனுபவிக்குதாங்க.
இருக்கின்ற tasmac கடையை உடனடியாக அமை மாற்றிடு.
மீனை கேറി கிடப்பானுவோ குடிச்சும் கொண்டு யாடாய கிடக்குன்னு சொல்லி ரெங்கி தெறி விழிப்பானுவோ, பச்சைக்கு விழிப்பானுவோ. விஷமாண்டி குடிச்சாலும் எங்களுக்கு இத்தனை சங்கடம் இல்லை. அத்தனை மட்டும் நம்ம கஷ்டம் அனுபவிக்குதாங்க.
இருக்கின்ற tasmac கடையை உடனடியாக அமை மாற்றிடு.
இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. ஒரு மருத்துவரை வந்து குத்தி கொன்னுருக்காங்க. அந்த டைமில் கூட அந்த ஒயின் ஷாப்பை வந்து மூடவே இல்லை. அந்த பாடி எடுத்துகிட்டு போகக்கூடிய டைமில் அந்த டைம்லையும் வந்து அங்கே வியாபாரம் நடந்துட்டா இருக்குது. ஒரு மனுஷனுக்கு உயிருக்கு இவ்வளோ தான் விலையான உள்ளது வந்து எங்களுக்கு தெரியலை. ஊர் மக்கள் நாங்கள் ரொம்ப பயந்துருக்கோம். எங்களுக்கு எப்படியாவது இதை வந்து அரசாங்கம் இதை மூடுமான்னு உள்ள ஒரு கேள்விக்குறியில நாங்கள் இருந்துட்டு இருக்கோம்.
இந்த மதுபான கடைக்கு நூறு மீட்டருக்குள்ளாடி பல கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் இருக்குது. இந்த ஜங்ஷன் பேருந்து நிறுத்தம் இருப்பதனால நிறைய பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள், பெற்றோர், நோயாளிகள் இந்த ஜங்ஷனில் இறங்கி அவர்களுடைய வசதிக்கு ஏற்றா போல பயணம் செய்கிறார்கள். இந்த மதுபான கடை அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது.